அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகளில் முதல் கட்டமாக அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். விதிகளை தளர்த்திய தமிழக அரசு. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் பணியின் போது உயிரிழந்தால் அந்த குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த விதியில் மாநில அரசு சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. கருணை என்பது கடமை, அது சலுகை அல்ல என சென்னை உயர்நீதிமன்றம் பலமுறை வலியுறுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாற்றங்கள் வருகையில் வறுமையில் வாழும் குடும்பங்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய மாற்றங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். அரசு ஊழியர்கள், அதாவது தமிழ்நாடு அரசு பணியில் கருணை அடிப்படையில் நியமனம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சில திருத்தங்கள் செய்து மனித மேலாண்மை துறை வெளியிட்டுள்ளது. அதில் திருத்தத்திற்கான பல்வேறு மாற்றங்கள் பற்றி தற்போது கூறப்பட்டனர். இதில் திருமணமான மகள் மற்றும் மகன்களுக்கும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டனர். இதன் காரணம் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். இந்த திருத்தத்தின் முக்கியமான சில அம்சங்கள் என்னவென்றால், இந்த திருத்தத்திற்கு முன்பாக தற்போது மகன்கள் மகள்கள் இருந்தால், திருமணமாகி இருந்தால் அவர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை இல்லை என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இந்த திருத்தத்தின் மூலம் அரசு ஊழியரின் திருமணமான மகள் மற்றும் மருமகன் மற்றும் பேர குழந்தைகள், பெற்றோர்களை சார்ந்து வாழ்ந்த அனைவருக்கும் நிபந்தனையில் சில மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஒருவேளை அரசு ஊழியரின் மகன்கள் பணியில் செல்ல முடியாதவர்களாக இருந்தால் அவரின் கணவர், அதாவது அரசு ஊழியரின் மகனுக்கும் இந்த கருணை அடிப்படையில் வேலை வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். உயிரிழந்த அரசு ஊழியரின் குடும்பத்திற்கு சொந்தமாக வீடு இருந்தாலோ அல்லது கணிசமான வருமானம் இருந்தாலோ அவர்களின் வறுமையில் இல்லை என கருதி அவர்களுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனால் திருத்தப்பட்ட புதிய விதிகளின்படி குடும்ப வருமானம் ஆண்டுக்கு மூன்று லட்சத்திற்கும் கீழ் இருந்தால் அவர்களுக்கு வறுமை என கருதி வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். புதிய விதிகளின்படி உயிரிழந்த அரசு ஊழியரின் சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணை, அதாவது மகன் அல்லது மகளுக்கு வழங்கப்படும். அதே போல திருமணம் ஆகாத ஊழியர், விவாகரத்தான ஊழியர் அல்லது கணவனை இழந்த ஊழியர் ஆகியோரின் பெற்றோருக்கு திருமணம் ஆகாத ஊழியரின் சகோதர சகோதரியோ வழங்கப்படும். இதற்கு ஊழியர் இறந்த நாளில் இருந்து மூன்று ஆண்டுகள் விண்ணப்பிக்க வேண்டும்.
இந்த மூன்று ஆண்டுகளில் கட்டாயம் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இறந்தவரின் மனைவி, கணவன் அல்லது பெற்றோரின் வயது ஐம்பதுக்கும் குறையாமல் இருக்க வேண்டும். மகன் அல்லது மகள், சகோதரன் அல்லது சகோதரிக்கு நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த மாற்றத்திற்கான காரணம் உயிரிழந்த அரசு ஊழியரின் உறவினர்கள் வேலைக்காக விண்ணப்பிக்கும் போது அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவதும் கடுமையான விதிகள் கடைபிடிக்கப்படுவதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து விதிகள் தளர்வு ஏற்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அரபிக்கடலில் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அரபிக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை என்பது மிக தீவிரமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதே சமயத்தில் சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் நேற்று முன்தினம் முதல் இன்று வரை பல்வேறு இடங்கள் கனமழை பெய்து வருவதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. மேலும் நேற்று முன்தினம் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக நேற்று காலை ஐந்து முப்பது அளவில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் கேரளா, கர்நாடகா, கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். இதன் காரணமாக வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுப்பெறக்கூடும். இன்று தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டங்கள், அதனை சுற்றுவட்டார மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் மற்ற சுற்று சுற்றுவட்டார மலைப்பகுதியில் திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி அன்றைய நாட்கள் விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் கேரளா, கர்நாடகா கடலோர பகுதி, தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதி, லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழ்நாடு அரசு தற்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நேரங்கள் கொடுக்கப்பட்டனர். தீபாவளி பண்டிகைக்கு பட்டாசு வெடிப்பதற்கான நேரங்கள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சமூக வலைதளம் கடந்த சில நாட்களாக பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டாலும் தமிழக அரசு தீபாவளி நாட்களில் பட்டாசு வெடிப்பதற்கான நேரத்தை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும் மட்டுமே பட்டாசு வெடிக்க வேண்டும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசாக அறிவித்த புதுச்சேரி மாநில அரசு. புதுச்சேரியில் தீபாவளிக்கு மறுநாளான செவ்வாய்க்கிழமையும் அரசு விடுமுறை விடப்பட்டதாக தற்போது மாநில அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தற்போது தீபாவளி பண்டிகை திங்கட்கிழமை வர உள்ளதன் காரணமாக மறுநாட்கள் செவ்வாய்க்கிழமை விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டனர். இதன் புதுச்சேரி மாநில அரசு செவ்வாய்க்கிழமை விடுமுறை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் நான்கு நாட்கள் விடுமுறை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் விடுமுறை பொருந்தும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசு வெளியிடப் போகும் முக்கிய அறிவிப்பு. ஆதார் கார்டு முதல் பேன் கார்டு வரை வீட்டிலிருந்தபடியே ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். இனிவரும் காலங்களில் ஆதார் கார்டு, பேன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஆதார் கார்டில் நீங்க வீட்டில் இருந்தபடியே பல்வேறு புதிய வசதிகள் மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் வகையில் ஒரு புதிய அப்ளிகேஷனை கொண்டு வரப்பட உள்ளதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நீங்க வீட்டில் இருந்தபடியே பல்வேறு வசதிகளை செய்து கொள்ளும் வகையில் ஒரு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.